Hi friends, welcome to our channel. So last two கிளாஸஸாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிலபஸ் வைஸ் நோட்ஸ் தான் வந்து தமிழ் பார்த்துட்ருக்கோம். ஸோ ஃபஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா குறில் நெடில் முடிச்சிட்டோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்திப்பிழை வந்து வீடியோ உங்களுக்கு வந்து வந்துடும். கிளாஸ் 3 வீடியோ வந்து வரும். ஸோ அதுக்கு பிஃபோர் வந்து பார்த்திங்கன்னா தமிழுடைய வேர் டு ஸ்டடியும் ஜிஎஸ் உடைய வேர் டு ஸ்டடியும் கேட்டிருந்தீங்க. ஸோ நம்ம வந்து ஜிஎஸ் வந்து யூனிட் வைஸ் வந்து வேர் டு ஸ்டடி பார்த்துடலாம். அதுக்கு பிஃபோர் வந்து பார்த்திங்கன்னா தமிழுடைய வேர் டு ஸ்டடி வந்து பார்த்துடலாம். ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து வேர் டு ஸ்டடி கொடுத்துருப்போம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சிலபஸ் வைஸ் வந்து ஒரு வேர் டு ஸ்டடி இது. ஸோ பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக வந்து பார்த்திங்கன்னா நியூ புக் அண்டு ஓல்ட் புக்கில் எங்கே கவர் ஆகுதுன்ட்டு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிஃபோராக வந்து ஒரு வேர் டு ஸ்டடி கொடுத்துருப்போம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அவுட் ஆஃப் சோர்ஸ் புக்கும் கனெக்ட் ஆகிருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா full and full school book மட்டும்தான் இருக்கும். சரிங்களா? ஸோ குறில்நெடில் வேறுபாடு வந்து எங்கே எதில் கவர் ஆகுது, ஸோ சந்திப்பிழை எழுத்துப்பிழை ஒற்றுப்பிழை வந்து எங்கே கவர் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? ஸோ இதே வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணி தான் இருக்கும். சரிங்களா? இந்த சிலபஸ் பேஸ்டு உங்களுக்கு வந்து வேர் டு ஸ்டடி இது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா புக் சோர்ஸ் கேட்டிங்க. ஸோ 6 to 12 புக்கும், ஸோ ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா 6 to 12 இலக்கணம் மட்டும். சரிங்களா? ஸோ இலக்கணம் மட்டுமே. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இலக்கணத்தில் கவர் ஆகும் இல்லைங்களா? ஸோ இலக்கணம் மட்டுமே வந்து நம்ம ஓல்டு அண்ட் நியூ புக்கை வந்து ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அந்த புக்கை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நான் டெலகிராமில் வந்து அப்லோட் பண்ணுறேன். இந்த வேர் டு ஸ்டடி டவுன்லோட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புக் சோர்ஸ் இருக்கும். சரிங்களா? ஸோ அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓல்டு புக் வந்து நம்ம தேட முடியாது இல்லைங்களா? ஸோ அதனால் வந்து இருக்கும். ஸோ ஓல்டு புக் இல்லாதவங்களுக்கு வந்து அந்த PDF வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஸோ இதில் இருக்கக்கூடிய இலக்கணம் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஸோ இலக்கணம் தான் நம்ம வந்து நிறைய கான்சன்ட்ரேட் பண்ணணும். அதனால இலக்கணத்தை மட்டுமே நம்ம தனியாக ஸ்ப்ளிட் பண்ணியாச்சு. சரிங்களா? ஸோ லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய, சரிங்களா? ஸோ இது எல்லாமே இலக்கணத்தில் கவர் ஆகும். ஸோ அதனால் வந்து இலக்கணம் மட்டும் உங்களுக்கு வந்து தனியாக வந்தாச்சு. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸோ இதெல்லாம் வந்து புக் பேக் கொஷின்ஸில் வந்து வரும் இல்லைங்களா? பேச்சு வழக்கு எழுத்து வழக்கில் ஒரு சிலது புக் பேக் கொஷின்ஸில் வந்து கவர் ஆகிட்டு வரும். ஸோ அந்த புக் பேக் கொஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா தனியாக நம்ம புக் பேக் கொஷின்ஸ் தனியாக எடுத்து படிச்சுக்கலாம். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம இலக்கணம் படிச்சுக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புக் பேக் கொஷின்ஸ் படிச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆத்தர்ஸ்லாம் இருப்பாங்க பாருங்கள். ஸோ லாஸ்ட்டாக வரும் உங்களுக்கு. ஸோ மரபுத்தொடர் இது எல்லாமே வந்து இலக்கணத்துலேயே உங்களுக்கு கவர் ஆகிடும். ஸோ கலைச்சொற்களும் வந்துடும். ஸோ இது கொடுக்கப்பட்ட பத்தியிலிருந்து. சரிங்களா? ஸோ இந்த டாப்பிக்கில் வந்து புக் பேக் கொஷின்ஸில் வந்து கவர் ஆகும். சரிங்களா? ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இலக்கணத்துடைய புக் பேக் ஒரு லெசன் வந்ததுன்னா அதனுடைய புக் பேக்கும் வந்து அதிலே புக்லேயே வந்துடும். சரிங்களா? நம்ம கொடுக்க போகிற PDF அந்த புக்லேயே வந்துடும். ஸோ ரிமைனிங் வந்து பார்த்திங்கன்னா புக் பேக் லெசன்ஸில் இருக்கக்கூடிய புக் பேக் கொஷின்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தனியாக எடுத்துக்கலாம். சரிங்களா? இலக்கணம் மட்டுமே தனியாக படிச்சுட்டு வந்துடலாம். சரிங்களா? ஸோ இலக்கியம், தமிழ் அறிஞர்கள், தமிழ் தொண்டுகள். ஸோ இந்த லெசன் மட்டும் அலகு 7 மட்டும் பார்த்திங்கன்னா நம்ம தனியாக படிச்சுக்கலாம். சரிங்களா? ஸோ நாலடியார் வந்து கவர் ஆகக்கூடியது நான்மணிக்கடிகை. ஸோ இந்த பார்ட் மட்டும், சரிங்களா, எங்கே கவர் ஆகுதோ அதை நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி 400. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தனியாக நம்ம ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம். சரிங்களா? பார்ட் 7 மட்டும் இப்போ அந்த புக்கில் இருக்காது. சரிங்களா? ஸோ மற்ற எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இலக்கணம் ஃபுல்லாகவே கவர் ஆகிடும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தனியாக இந்த 6 வரைக்கும், அழகு யூனிட் 6 வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ படிச்சிடுவோம் இலக்கணத்தில். 7 மட்டும் உங்களுக்கு நம்ம தனியாக படிச்சுக்கலாம். சரிங்களா? ஆத்தர்ஸ் மட்டும். ஸோ அந்த ஆத்தர்ஸ் முடிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இலக்கணம். ஸோ நம்ம ஆர்டர் என்னென்னா இலக்கணம் படிக்க போகிறோம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புக் பேக் கொஷின்ஸ் பார்க்க போகிறோம், அதுக்கப்புறமா வந்து ஆத்தர்ஸ் லெசன்ஸ் வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ இந்த ஆத்தர்ஸ் லெசன்ஸ் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம புக் கண்டென்ட்டு, சரிங்களா, பாக்ஸ் கண்டென்ட்டு இருக்கும் இல்லைங்களா, அது பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ இது எல்லாமே பார்க்கும்போது நமக்கு வந்து ஈஸியாக கவர் ஆகிடும். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் நம்ம அவுட் ஆஃப் சோர்ஸ் புக்கில் என்னெல்லாம் இருக்குது. சரிங்களா? ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்திங்கன்னா தமிழை, ஸோ நம்ம ஆல்ரெடி வந்து தமிழை பிழையின்றி எழுதுவோம். ஸோ அந்த புக்கில் வந்து பார்த்திங்கன்னா இலக்கணம் என்னெல்லாம் படிக்கணும், எதெல்லாம் கவர் ஆகுது சிலபஸ்லேருந்து பார்த்தோம் நாம. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இளங்குமரனாருடைய தமிழ் வளம் புக் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பார்ட் இருக்குது. அந்த பார்ட்டுடைய லிங்க் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி கொடுத்துட்டேன். ஸோ ஒவ்வொரு பார்ட்லேயும் வந்து என்னென்ன இருக்குது, ஸோ அது எல்லா பார்ட்டுமே படிக்கணுமா அப்படின்னு டவுட் இருக்குது இல்லைங்களா? ஸோ அதுக்கான கிளாரிஃபிகேஷன் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வரும். ஸோ அதை வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ஏன்னா எல்லா பார்ட்டுமே படிக்கணுமா அப்படின்ற டவுட் இருக்குது, எந்த பார்ட்டில் என்ன இருக்குது, ஸோ இதுவும் நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிடுச்சுன்னா ஈஸியாக இருக்கும் இல்லைங்களா? ஸோ நம்ம அவுட் ஆஃப் சோர்ஸ் புக்கு ஒவ்வொன்றா வந்து என்ன படிக்கணும், அதுலேருந்து என்ன எழுத, என்ன எடுத்துக்கணும் அப்படின்றத வந்து நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? நெக்ஸ்ட் கிளாஸில். ஸோ இன்னைக்கு கிளாஸில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் வந்து Syllabus Wise வந்து வேர் டு ஸ்டடி வந்து உங்களுக்கு கொடுக்குறேன், பாருங்கள். சரிங்களா? ஸோ அதை மாதிரி இலக்கணத்துக்கு வந்து தமிழ் புக் சோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நியூ அண்ட் ஓல்ட் புக் வந்து உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணிடுறேன். ஸோ அதுவும் பார்த்துக்குங்க. ஸோ இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.